நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, 2025ஆம் ஆண்டு பிறக்கப்பட்டு 2 மாத காலங்களான நிலையில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 50 திரைப்படங்கள் வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்து வெளியாக இருக்குதுங்க. அந்த ரீதியில் வந்து பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைஞ்ச திரைப்படம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி திரைப்படமாக மட்டும்தாங்க அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த திரைப்படம் மட்டும்தான் 100 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தன் திரைப்படம் வந்து மணிகண்டனுடைய நடிப்பில் வந்து 25 கோடி ரூபாயும், சுந்தர்சியுடைய இயக்கத்தில் விஷால் சந்தானத்துடைய அருமையான நடிப்பில் வந்து மதகஜ ராஜா திரைப்படம் வந்து 50 கோடி ரூபாயும் பெற்றது குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு தமிழ் சினிமாவில் வந்து திரையரங்கில் வந்து கலக்கி கொண்டு வரது 3 திரைப்படங்களாக இருக்குதுங்க. அந்த 3 திரைப்படத்தில் வந்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், டிராகன், ராமம் ராகவன் திரைப்படங்கள் வந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த திரைப்படத்தோட விமர்சனத்தை பற்றி நம்ம பார்க்கலாங்க. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் வந்து தனுஷ் இயக்கி, தனுஷை எழுதி, தனுஷை தயாரிச்சிருக்காருங்க இந்த திரைப்படத்தை. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான கேரக்டரில் வந்து பவிஷ் நாராயண், மேத்யூ தாமஸ், அனிகா சுரேந்திரன், பிரியா பிரகாஷ் வாரியர், வெங்கடேஷ் மேனன், ரபியா கார்ட்டூன், ரம்யா ரங்கநாதன் இவங்களோட அருமையான முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. ஜிவி பிரகாஷ்குமார் மற்றும் கார்த்திக் கிருஷ்ணா இவங்களுடைய இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரெட் ஜெயண்ட் மூவி தான் அந்த படத்தை வந்து விநியோகஸ்தராக வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 11 நிமிடம் தான் இந்த திரைப்படத்தோட டூரேஷனாக வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. தமிழ் ரீதியில் இந்த திரைப்படம் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து ஒரு கலவையான விமர்சனங்கள் தாங்க பெற்றுக்கொண்டு வருது. நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட் இந்த திரைப்படத்துக்காக வந்து கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு ரோலில் வந்து தனுஷ் அவர்கள் வந்து வருவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் தாங்க நிறைய ரசிகர்கள் வந்து போயிருக்காங்க. ஆனால் அவங்க அந்த திரைப்படத்தில் வந்து தனுஷ் இடம் பெறாதது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அடுத்தபடி நம்ம பார்க்க போகிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா டிராகன் திரைப்படம் தாங்க. அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் கல்பாத்தி எஸ் ஆகோரம் இவங்களுடைய தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதன், அனுபமா பரமேஸ்வரன், கயாடு லோகர் அவங்களுடைய நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லியோன் ஜேம்ஸ் இவங்களுடைய இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 35 நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. 37 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படத்தோட வந்து நல்ல விமர்சனங்கள் வந்து முதல் நாள்லேருந்தே கிடைக்கப்பட்டிருக்குங்க. அந்த திரைப்படத்தோட ட்ரெய்லருக்குமே வந்து நல்ல ஒரு விமர்சனங்கள் வந்து கிடைக்கப்பட்டது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வகையில் வந்து விமர்சனம் வந்து எவ்வளோ வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ அந்த ரீதியில் வந்து டிராகன் திரைப்படத்துக்கு வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைச்சிருக்குதுங்க. முன்னதாக வந்து பிரதீப் ரங்கநாதனே இயக்கி அவரே வந்து நடிக்கப்பட்ட லவ் டுடே திரைப்படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைஞ்ச நிலையில் வந்து தற்போதைக்கு அவருடைய நடிப்பில் உருவாயிருந்த டிராகன் திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் வந்து டிராகன் திரைப்படத்துக்கு வந்து நல்ல விமர்சனங்கள் வந்து தற்போதைக்கு வரைக்குமே முதல் ஷோலிருந்து கிடைக்கப்பட்டு தாங்க வருது. அதே போல் டிராகன் திரைப்படத்துக்கு வந்து சிறப்பு ஒரு காட்சிகளுமே வந்து வழங்கப்பட்டிருக்காங்க கவர்மெண்ட் மூலம். அதே போல் சமுத்திரக்கனியுடைய நடிப்பில் ராமம் ராகவன் அப்படி சொல்கிற திரைப்படமும் வந்து இன்றைய அளவுக்கு வந்து வெளியாக இருக்குதுங்க. இயக்குனரான தன்ராஜ் கொரானானியின் இயக்கத்தில் வந்து இருமொழி படமாக வந்து ராமம் ராகவன் திரைப்படம் வந்து தெலுங்கு மற்றும் தமிழ் ரீதியில் வந்து வெளியாக இருக்குதுங்கன்னு சொல்லி ஆகணுங்க ஒரு பக்கம் வந்து. அது மட்டும் இல்லாமல் அப்பு குட்டனுடைய நடிப்பில் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிற திரைப்படம் வந்து ஒரு பக்கம் வந்து வெளியாக இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த 3 திரைப்படங்களுமே வந்து தற்போதைக்கு தமிழ் சினிமாவில் வந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த 3 திரைப்படத்தில் வந்து டிராகன் திரைப்படத்துக்கு வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பெற்றது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் திரைப்படம் வந்து நல்ல விமர்சனத்துக்கு வந்து பெற்றிருக்குதுங்க. நீங்கள் எந்த திரைப்படம் பார்த்தீங்களோ அதை கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.